ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எப்படிதான் வாழுவது இந்த பூமியில்? எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு குற்றத்தை வைக்கிறார்கள். எந்த பக்கம் திரும்பினாலும் தவறாகவே நினைக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். நீ ஏன் அடுத்தவர்களை பார்க்கிறாய்? உனக்கு எது நியாயமாக படுகிறதோ அதை செய். உனக்கு அதர்மமாக நினைத்தால் அதை செய்யாதே, தர்மமாக நினைத்தால் செய். மற்றவர்கள் அவர்களுடைய கருத்துப்படி அவர்கள் வாழட்டும். உன்னுடைய கருத்துப்படி நீ வாழ கற்றுக்கொள். ஏன் அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும்? உனக்காக பிறந்தாய், உனக்காக வாழு. உனக்காக வாழ பிறந்த நீ எத்தனை காலங்கள் அடுத்தவர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பாய்? உனக்கு நீயே முடிவு எடுக்க தெரியாத பட்சத்தில் நீ எப்படி வாழ்ந்து காட்ட முடியும் அவர்களிடம்? அதை முதலில் நீ தெரிந்து கொள். உனக்கு நீ நல்ல முடிவை எடுக்க ஆரம்பித்த பிறகுதான் அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை இன்னொருவரை சார்ந்து இருக்கும் பொழுது நீ யாருக்கும் எந்த உபதேசமும் செய்ய அருகதை இல்லாமல் ஆகிவிடுவாய். அதனால் நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் அது நீ எடுப்பதாக இருக்கட்டும். ஆனால் அது நல்ல முடிவாக இருக்கட்டும். தவறான எந்த முடிவும் எடுக்காதே. அதை பலமுறை யோசித்தால் அதில் என்னென்ன தவறுகள் இருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கிறது, இதனால் நாம் என்ன நிலைக்கு வருவோம் என்று யோசித்தாலே நீ ஒரு முடிவு எடுத்துவிட முடியும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் பல கருத்துக்களை சொல்லி உன் மனக்குழப்பத்திற்குள் செல்பவர்களுக்கு நீ ஏன் இடம் கொடுக்கிறாய்? அடுத்தவர்களுக்கு இடம் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சிதைத்து கொள்ளாதே. உன்னுடைய மனது என்ன சொல்கிறதோ அதை செய். அதில் நல்ல முடிவாக எடுத்து செய். பிறகு உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு வாழ்க்கைக்குள் மூணாவதாக ஒருவர் நுழைந்து விட்டால் அந்த வாழ்க்கை சிதைந்துவிடும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். கணவனோ மனைவியோ அவர்கள் அவர்களுக்குள் அமைதியாக எடுக்கப்படும் முடிவானது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். ஏதோ தேவையில்லாமல் மூணாவது ஒரு நபர் ஒரு நுழைந்து விட்டால் அந்த வாழ்க்கை சிதைந்துவிடும். அதை முன் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயத்தை குழப்பிக் கொள்ளாதே. இந்த உலகத்தில் நீ எந்த பக்கம் சென்றாலும் குறை கூற ஆள் இருக்கிறது. நீ இந்த இடத்தில் இருந்தால்தான் குறை சொல்வார்கள். அங்கே செல்லலாம் என்றாலும் அங்கே அதே போல் பத்து பேர் இருப்பார்கள். நீ எங்கே எந்த மூல முடுக்குகளுக்கு சென்றாலும் ஆங்காங்கே அந்தந்த நபர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நீ அதெல்லாம் மீறிதான் வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நாம் தவறு செய்யவில்லை, தவறாக எந்த முடிவும் எடுக்கவில்லை, நம்மிடம் எந்த குற்றமும் இல்லை என்றால் எந்த இடத்திலும் நீ வாழ்ந்து காட்டலாம். உன்னை பகைவனாக நினைக்கும் இடத்தை விட்டு நகர்ந்து விடு. மற்ற இடங்களுக்கு சென்று அமைதியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உன் முடிவு சமமாக நல்ல விதத்தில் இருக்குமானால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றவரிடம் என்றுமே மறந்து கூட உன் வாழ்க்கையை ஒப்படைத்து விடாதே. அவர்கள் எடுக்கும் முடிவு பிடித்தோ பிடிக்காமலோ நீ வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாய். அதையெல்லாம் விட்டு உனக்கான அபிப்பிராயங்களை நீ வெளியில் சொல்ல கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயம் பண்ண கற்றுக்கொள். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைவதற்கு, உன் வாழ்க்கை தரமான முடிவில் போவதற்கு, நீ சரியான வழியாக இருப்பதற்கு, நீ எடுக்கும் முடிவானது மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கொள். அந்த பிராப்தமானது உனக்கு நிச்சயமாக நல்ல முறையில் கிடைக்கும். அந்த அணுகுமுறை இறைவனுக்கு பிடித்திருந்தால் உன் வாழ்க்கையை செம்மையான வழியில் அழைத்துச் செல்வான். பிரார்த்தனைக்கு மிஞ்சிய எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. பிரார்த்தனை என்பது ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துமே தவிர தீய வழியில் என்னைக்குமே அழைத்து செல்லாது. இறைவனை உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் ஜெயித்ததாக கிடையாது. ஏதோ ஒரு இத இடத்தில் அவர்கள் மனதுக்குள் பூஜிப்பது இறைவனாக இருக்கும். வெளியில் வேண்டுமானால் காட்டிக்கொள்ளாமல் இருக்கலாம். இறைவனை பூஜிப்பவர்கள் தான் அதிகம். அதனால் நீ இறைவன் வழியில் விட்டு உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கொள். யாரையும் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை நிறு நினைத்து வருத்தப்பட இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பிறகு நீ ஏன் மற்றவர்களை நினைத்து வருத்தப்பட்டு உன் வாழ்க்கையை சிதைத்துக் கொள்கிறாய்? உன்னுடைய முடிவானது சரியானதாக இருந்தால் நீ அழவேண்டிய அவசியமே இல்லை. முடிவு தவறாக போய்விட்டால் நிச்சயமாக நீ அழுதே ஆக வேண்டும். அதை தடுத்து யாராலும் நிறுத்த முடியாது. ஏனென்றால் நீ தவறான முடிவை எடுத்து விட்டாய். அந்த தவறான செயலுக்குள் போய்விட்டால் உடனே அழுகைதான் வரும். ஏனென்றால் அதை தாங்கும் சக்தி இல்லையே. எதையும் தாங்குபவனாக இருந்தாலும் கூட தவறான முடிவு என்றுமே யாரையும் சிரிக்க வைத்ததாக வரலாறு கிடையாது. அழ வைத்துதான் ஆகும். அப்படி அழுதவன் தான் அதிகம் பேர். அதனால் தான் மிகவும் யோசி யோசித்து யோசித்து செயல்படு. ஏதோ வ வாயில் வந்ததையெல்லாம் சொல்லிவிடலாம் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இரு. தேவையில்லாமல் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அநாகரிகமாக சொல்லும் வார்த்தைகளை மனதில் வாங்கி கொள்ளாதே. நீ என்னதான் நேர்மையாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் உன்னை தவறாக நினைக்கத்தான் செய்வார்கள்.
வாழும் அனைவரிடத்திலும் நல்ல பேர் வாங்கி யாரும் வாழ முடியாது. அனைவருக்கும் பாராட்டும் மனப்பக்குவமும் இருக்காது. ஏனென்றால் அவர்கள் தனக்கு முன்னால் அனைவர்களையும் தாழ்த்தி பார்க்கும் எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். சிலர்தான் அதில் பெருமையாக பாராட்டச் செய்வார்கள். அதனால் அனைவரிடமும் நல்ல பெயர் எடுக்க முடியாது. அதனால் நீ வருத்தப்பட்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. உன்னுடைய வேலையை நீ பாட்டு செய்து கொண்டு இரு. பிறகு உன் வாழ்க்கைக்கு என்ன நடந்தாலும் யாரும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற ஒரு எண்ணம் உன் மனதில் வந்துவிடும். தேவையில்லாத வம்பில் போய் மாட்டிக்கொள்ளாமல் நீ நிதானமாக இருக்க ஆரம்பித்து விடுவாய். வார்த்தைகளை என்றும் விட்டுவிடாமல் மிக ஜாக்கிரதையாக இருப்பாய். அது உன் வாழ்க்கைக்கு மிக சிறப்பானதாக இருக்கும். எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசி, பேசக்கூடாத இடத்தில் வாய் மட்டும் திறக்காமல் இருந்துவிட்டால் எந்த வம்பும் நமக்கு வந்துவிடாது என்று உணர்ந்தவன் வாழ்க்கையில் ஜெயித்துதான் இருக்கிறான். அதேதான் உனக்கும் நான் சொல்கிறேன். எங்கு சென்றாலும் பிரச்சனை என்று ஓடாமல் இருந்து விடாதே. எங்கு ஓடினாலும் நீ சரியாக ஓடினால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்தில் தவறு நடக்கிறது, அந்த இடத்திற்கு போவோம் என்று மட்டும் நினைத்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. அந்த தவறை உனக்குள் கொண்டு வந்து விட்டால் அதிலிருந்து மீளுவது மிகவும் கஷ்டம். அதனால் நீ செய்ய போகும் தவறும் சரி, நீ செய்ய போகும் சரியான முடிவும் சரி, அது உன்னை சார்ந்துதான் இருக்கும். பிறருக்கு எந்த தீங்கும் நினைத்து விடாது. அப்பொழுது உன்னால் தாங்கும் சக்தி இருக்குமா என்று யோசித்துப்பார். அதனால் தான் நான் சொல்கிறேன், சரியான முடிவு எடுத்தால் நீ சிரித்துக்கொண்டே வாழலாம், மிக உயரத்தில் போய் வாழலாம். உன்னுடைய வாழ்க்கையானது மேன்மேலும் உயரும். ஆனால் நீ சரியில்லாத எந்த முடிவை எடுத்தாலும் அழவேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அதற்கு இடம் கொடுத்து விடாதே. நீ சரியாக வாழ்வதை தான் இந்த வாராகி விரும்புகிறாள். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும். நீ எடுக்கும் முடிவு உன்னை மட்டுமே பாதிக்கும் வழியில் பார்த்துக்கொள். அப்படி இருக்கும் பொழுது நீ சரியாக தான் முடிவு எடுப்பாய் என்று நினைத்துக்கொள். உன் முடிவானது சரியாக இருக்கும் என்று இந்த வாராகி சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே, உன் வாழ்க்கைக்குள் நான் இருக்கிறேன். இந்த வாராகியின் துணை இருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.